மதியம் குட்டி தூக்கம் போடுறீங்களா? இல்ல ரொம்ப நேரம் தூங்குறீங்களா? அப்போ எது நல்லதுன்னு பாருங்க. நாம் அனைவரும் தாமாகவே உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒன்று, தூக்கம் என்பது எப்போது வேண்டுமானாலும் வரக்கூடிய சோம்பல் நிலை அல்ல. அது உடலுக்கும் மனதுக்கும் இயற்கையாகவே தேவைப்படும் ஒரு உயிரியல் செயல்பாடு. மனித உடலில் ஒரு சிறப்பு செயல்பாடு இருக்கிறது. அதுதான் செர்கேடியன் ரிதம் என்று அழைக்கப்படும் உடல் மணிக்கடிகாரம். இது நாளும் இரவுமாக செயல்பட்டு நம் தூக்கத்தை ஏற்படுத்துகிறது. இதில் முக்கியமாக இரவு நேரம் மற்றும் மதிய நேரம், இந்த இரண்டு நேரங்களிலும் தூக்க உணர்வு அதிகமாக இருக்கும். இது இயற்கையானது என்பதையும் நம்மில் பலர் தவறாகவே புரிந்து கொள்கிறோம். மதிய உணவுக்கு பிறகு சில நிமிடங்களில் நமக்கு தூக்கம் வந்துவிடும். இதற்கு காரணம் நமது உடல் மற்றும் மனதின் செயல்பாடுகள் அதிகமாகிய பிறகு ஓய்வாக இருந்துவிட வேண்டும் என்ற எதிர்பார்ப்புதான். சிலர் மதியத்தில் தூங்கும் பழக்கத்தை சோம்பல் அல்லது பழக்க வழக்கமாகவே பார்த்து தவறாக கூறுகிறார்கள். ஆனால் உண்மையில் இது ஒரு உடல் இயங்க செயல்முறையாகவே விளங்குகிறது. தூக்கத்திற்கு 4 நிலைகள் இருக்கிறது. அவை மென்மையான தூக்கம், இளைப்பாறும் தூக்கம், புத்துணர்ச்சி தூக்கம் மற்றும் கனவு நிலை என வகைப்படுத்தப்படுகிறது. இந்த 4 நிலைகளும் இரவு முழுவதும் நம் தூக்கத்தின் போது இயங்கும். ஆனால் மதிய தூக்கத்தில் பெரும்பாலும் மென்மையான தூக்கம் மற்றும் இளைப்பாறும் தூக்கம் மட்டுமே அடையாளப்படுத்தப்படும். மிக அதிகமாக தூங்காமல் 20 முதல் 30 நிமிடங்கள் வரை தூங்கினால் போதுமானது. இது உடலுக்கு நன்றாக ஓய்வு தரும். அதிக நேரம் தூங்கினால் மந்த நிலை ஏற்படலாம். அதனால் 20 முதல் 30 நிமிடங்களுக்குள் எழும்பிக் கொள்ளலாம். அல்லது 90 நிமிடங்கள் தூங்கி முழுமையான தூக்கத்தை அடைந்து புத்துணர்ச்சியோடு விழிக்கலாம். இரவில் தூங்கும் நேரத்தை கருத்தில் கொண்டு மதிய தூக்கத்தை திட்டமிட வேண்டும். உதாரணமாக, நீங்கள் இரவு 10 மணிக்கு தூங்க போகிறீர்கள் என்றால் மதியம் 2 மணிக்கு முன் தூங்கி விழித்து விட வேண்டும். இல்லையெனில் இரவு தூக்கம் இது பாதிக்கக்கூடும். மொத்தத்தில் மதிய தூக்கம் சோம்பலின் அறிகுறி அல்ல, அது உடலை மறுபடியும் செயல்திறனுடன் மாற்றும் ஒரு இயற்கை செயல்பாடு. அதனால் இதனை தவறாக எண்ணாமல் சரியான நேரம் மற்றும் அளவுடன் ஒழுங்குபடுத்தி பயன்படுத்துவது நல்லது. நம் உடல் மற்றும் மனதின் சீரான செயல்பாட்டிற்கும் ஆரோக்கியத்திற்கும் தூக்கம் மிக முக்கியமானது. இரவு நேர தூக்கத்திற்கு அடுத்தபடியாக மதிய நேரத்தில் சுருக்கமான தூக்கமும் நமக்கு நல்ல பலன்களை வழங்குகிறது. குறிப்பாக அதிக வேலை பளு அல்லது மன அழுத்தம் உள்ள நாட்களில் மதிய நேர தூக்கம் நம்மை மீண்டும் சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கும். இந்த ஒரு சிறிய பழக்கம் மட்டும் கூட நம் மொத்த நாளை மாற்றியமைக்க கூடியது. நாம் மதிய தூக்கத்தை சரியான முறையில் பயன்படுத்தினால் ஆரோக்கியம் மட்டுமின்றி வாழ்க்கை ஒரு புதிய சக்தியுடன் இயங்கும் என்பதை உணர்வோம். இது உங்கள் நாளை நல்ல நாளாக மாற்றும் ஒரு எளிமையான வழி என்பதை மறக்காதீர்கள்.